நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரேமா ஜேசிடிவியின் சார்பாக எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சனிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் மிஷினரி பணிகளை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அநேக மிஷினரிகள் நம்முடைய தேசத்திற்கு வந்து ஊழியம் செய்த அந்த காரியங்களையும் நம்ம இந்த சனிக்கிழமை தோறும் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே இந்த வருஷத்தின் முதல் சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் மிஷினரி பணிகளை குறித்து அவர் என்ன காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறார் என்பதை இந்த நாளிலே கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதற்கு ஆதாரமாய் நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு என்பவர் எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதில் மூன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலே சீஷர்கள் தனித்து வந்து ஒரு காரியத்தை கேட்கிறார்கள். உலகத்தின் முடிவு எப்போ ஆண்டவரே இருக்கும்? உலகம் எப்போ முடிய போகிறது? உம்முடைய வருகை, இரண்டாம் வருகை எப்பொழுது இருக்கும்? அவரிடத்திலே நேரடியாக கேட்கிறார்கள். உடனே ஆண்டவர் சொன்னார், நாலாவது வசனத்திலிருந்து சொல்லிக்கொண்டே வருகிறார், இன்னும் இந்த உலகத்திற்கு என்னவெல்லாம் சம்பவிக்கும், இப்போ முடிவு உடனே வந்துடாது, காலம் இருக்கிறது என்று சொன்னார். கிட்டத்தட்ட அவர் சொல்லி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அவர் வருகையின் நாட்களிலே அல்லது உலகத்தின் முடிவு எப்போ எப்படி இருக்கும், அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று சொன்னாரோ அது எல்லாம் அச்சு பிசகாமல் உலக வரலாற்றிலே, உலக அரசியலிலே, உலக சமுதாயத்திலே, பொருளாதாரத்திலே அவர் சொன்ன காரியங்கள் அப்படியே அச்சு பிசகாமல் நிறைவேறி கொண்டே வருகிறது. ரெண்டாயிரம் வருடம் ஆகிவிட்டது. இப்பொழுது இன்னும் கூட இந்த வருகைக்கான காலம் அல்லது இந்த உலகத்தின் முடிவுக்கான காலம் இன்னும் இன்னும் கூட நெருங்கி கிட்ட வந்துவிட்டது. இப்படி சொல்லிக்கொண்டே வந்த ஆண்டவர் பதினான்காவது வசனத்திலே முத்தாய்ப்பாய் ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். அதை மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜனங்களுக்கும் சாட்சியாய் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். சர்வ சாதாரணமாய் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. ஒருவேளை ஆண்டவர் இந்த உலகத்திலே மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்த பொழுது ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர்தான் பிரசங்கித்தார். அவருக்கு ஆறு மாசத்துக்கு முன்னால் வந்த பிரசங்கியார் யோவான் ஸ்நானகனும் ஆண்டவருடைய வருகை, இரண்டாம் வருகை குறித்தும் முடிவை குறித்தும் உலகத்தின் முடிவை குறித்தும் அவர் பிரசங்கித்தார். ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை இவர்கள்தான் முதலாவது பிரசங்கித்தார். அப்படி ஆண்டவர் இந்த ராஜ்யத்திற்கு அடுத்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் பொழுது தன் சீஷர்களை எந்த குறிப்பும் எழுத சொல்லவில்லை, நோட்ஸ் எடுக்க சொல்லலை. ஒருவேளை இன்றைக்கு இருக்கிற இந்த மீடியாக்கள் அன்றைக்கு இல்லை, டெக்னாலஜி இல்லை, எந்த விதமான எழுத்தும் அங்கே இல்லை. ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் என்ன பேசினார் என்று அன்றைக்கு யாரும் குறிப்பெடுக்கலை. ஆனால் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு விட்டது. அன்றைக்கு என்ன நடந்தது, அவர் என்ன பேசினார் என்பதை நான்கு பேர் நான்கு கோணங்களில் ஒரே நிகழ்ச்சி தான், அதை பார்த்த நான்கு பேர், அவரோடு கூட இருந்த அந்த நான்கு பேர், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அந்த நான்கு பேருமே தேவ ஆவியானவரால் இயக்கப்பட்டு, தேவ ஆவியானவரால் உந்தப்பட்டு தூண்டப்பட்டு பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் என்று ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் இறுதி வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவர்கள் இந்த காரியங்களை எல்லாம் பேசி எழுதி புத்தகமாய் எழுதி அதை அரசாங்கத்திலே பதிவு கூட செய்தார்கள். நான்கு சுவிசேஷம், அதில் லூக்கா சுவிசேஷம் மாத்திரம்தான் அன்றைக்கு இருந்த ரோம அரசாங்கத்திலே பத்திரப்பதிவு செய்தது போல பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகமும் லூக்கா எழுதுனது தான். லூக்கா சுவிசேஷம் லூக்கா எழுதுனது. இந்த லூக்கா சுவிசேஷம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், இந்த காரியங்கள் ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃப், ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் என்று ரோம அரசாங்கத்தினால் அனுமதி பெற்ற சுவிசேஷ நூல். ஆண்டவருடைய வார்த்தைகள் எல்லாம் எழுதப்பட்டு ஆண்டவருக்கு பிறகு இயேசுநாதர் வாழ்ந்த பிறகு மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி சென்ற பிறகு அவரோடு கூட இருந்த பனிரெண்டு சீசர்களில் ஒருத்தன் நாண்டு கொண்டு செத்தான், யூதாஸ். மற்றவர்களோடு கூட பிற்காலத்தில் பவுலும் வந்து சேர்ந்தார்.
உலகமெங்கும் சுவிசேஷம் போக ஆரம்பித்தது. மூன்று கண்டங்கள், ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா என்கிற மூன்று கண்டங்களிலே அலைந்து திரிந்து முதல் நூற்றாண்டில் பவுல் அப்போஸ்தலன் மூன்று கண்டங்களிலே திருச்சபைகளை ஏற்படுத்தினார். இன்றைக்கு இருக்கிற எந்த வசதியும் இல்லாத அந்த காலத்தில் திருச்சபைகள் நிறுவப்பட்டது, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, இன்று வரை அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகத்தில் முதல் உலகப் போர் வந்துவிட்டது, ரெண்டாவது உலகப் போர் வந்தது. எல்லா காலங்களையும் எல்லா கா எதிர்ப்புகளையும் கடந்து, ஹிட்லர் முசோலினி எதிர்ப்புகளையெல்லாம் கடந்து இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் உலகத்தின் மூலை முடுக்குகளெல்லாம் பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கொஞ்சம் மக்களுக்கு ஆண்டவர் யார் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதில் கணிசமான மக்கள் இந்தியாவில் வாழ்கிறாங்க. இங்கேயும் ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த ஊழியத்திற்கு பல எதிர்ப்புகளை பிசாசு உண்டாக்கி மனிதர்களை தூண்டி அரசியல் ரூபமாக, ஆட்சியின் ரூபமாக, பொருளாதார ரூபமாக, சமுதாய அடிப்படையிலும் எவ்விதத்திலும் கிறிஸ்தவம் பரவிவிடக்கூடாது, கிறிஸ்தவம் அறிவிக்கப்பட்டு விடக்கூடாது என்று முதல் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை போராட்டம். எல்லாவற்றையும் எதிர்த்து தேவனுடைய சுவிசேஷம் எல்லா இடங்களுக்கும் போய்கொண்டிருக்கிறது. ஒரு வாசலை அடைத்தால் மறு வாசலை ஆண்டவர் திறப்பார். இந்த வேதம் சொல்லுகிற சத்தியம் என்ன தெரியுமா? உனக்கு எதிராய் ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் சிதறி ஓடுவார்கள். ஒரு வழி அடைக்கப்படுமானால் ஏழு வழிகளை கர்த்தர் திறப்பார். கிராமங்களில் தெருவில் நின்று சுவிசேஷம் அறிவித்தோம் ஒரு காலத்தில். இன்னைக்கு கிராமத்துக்குள்ளே வராதங்கிறான், கிராமத்துக்குள்ளே வந்து அறிவிக்காதங்கிறான். ஒரு வாசல் அடைக்கப்படுகிறது. பல இடங்களிலே திறக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் சில இடங்களிலே அடைக்கப்பட்டிருக்கிறது. சில கிராமங்கள் சுவிசேஷத்தை அடைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் டெக்னாலஜியில் தொலைக்காட்சி மூலமாக, யூடியூப் மூலமாக, சமூக வலைதளங்கள் மூலமாக உலகமெங்கும் சுவிசேஷம் போய்கொண்டிருக்கிறது. நோவா ஐபிடிவி என்று நாங்கள் ஒரு ஐபிடிவி வைத்து அதில் இப்போ நான் பேசுகிற இந்த செய்தியெல்லாம் கூட அதில் அப்லோட் பண்ணப்படுகிறது. நோவா ஐபிடிவியில் அப்லோட் பண்ணப்படுகிற வார்த்தைகள், வசனங்கள் உலகமெங்கும் உலகமெங்கும் உள்ள மக்கள் பார்க்கிறார்கள். சமீபத்தில் நைஜீரியாவில் பயங்கர உபத்திரவம், கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்திற்காய் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சூழல். அந்த நைஜீரியாவிலேயும் இந்த நோவா ஐபிடிவி மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தை, என்னுடைய செய்தியை கேட்டு அங்கே இருந்தும் ஆண்டவருடைய பிள்ளைகள் அதை பார்த்து ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
எந்த தேசமாக இருந்தாலும், ஆண்டவரை அறியாத தேசம், ஆண்டவருக்கு தன் கதவை அடைத்து கொண்ட தேசமாய் இருந்தாலும் இந்த நோவா ஐபிடிவி மூலமாய் செய்தி இன்றைக்கு உலகமெங்கும் போகிறது. எல்லா வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த மொபைலில் கூட இன்றைக்கி ஆண்டவருடைய வார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது. ஒரு வாசல் அடைக்கப்பட்டால் இன்னொரு வாசலை ஆண்டவர் திறக்கிறார். ஆண்டவர் திறக்கிறார். ஒருவேளை கொரோனா காலத்திலே கொஞ்ச நாள் இந்த ஆலயங்கள் அடைக்கப்பட்டு ஆராதனைகள் அடைக்கப்பட்டிருந்தது. அது மிகுந்த சங்கடத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தது. உடனே ஆண்டவர் நமக்கு இந்த சமூக வலைதளங்களை கொடுத்தார். இன்றைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது ஊழியக்காரர்கள் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்கள் குறைவாக இருக்கலாம் ஒருவேளை. சில ஸ்டார் ஊழியர்கள், பெரியவர்கள், நன்கு முகமறிந்த ஊழியர்களுக்கு மில்லியன் கணக்கில் ஒருவேளை வியூவர்ஸ் இருக்கலாம், சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கலாம். பரவாயில்ல, யார் பார்த்தாலும் என்ன. இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக இன்றைக்கு ஏராளமான யூடியூப் சேனல் உருவாகி இன்றைக்கு ஆண்டவருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்த டெக்னாலஜி தான் இந்த ஐபிடிவி. இது உலகமெங்கும் எல்லாருடைய வீட்டுக்குள்ளும் செல்லுகிறது. நீங்கள் ஆண்ட்ராய்டு டிவி அல்லது ஆப்பிள் டிவி வை மொபைல் வைத்திருந்தால், ஆண்ட்ராய்டு மொபைலாக இருக்கலாம் அல்லது ஐ ஸ்டோர் ஆப்பிள் மொபைலாக இருக்கலாம், எந்த மொபைலாக இருந்தாலும் தமிழ் லைவ் டிவி என்று நீங்கள் ஒரு ஆப் அங்கே இருக்கும், இலவசமாய் இலவசமாக இருக்கும் தமிழ் லைவ் டிவி என்று. அந்த டிவி உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் பார்க்கிற ஒரு டிவி. அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் செய்து விட்டால் அதில் தொண்ணூறு தொண்ணூத்தொன்று இந்த ரெண்டு சேனல் நம்முடைய சேனல். இந்த ரெண்டு சேனலிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவருடைய வார்த்தைகள், பாடல்கள், ஒர்ஷிப் எல்லாம் உங்களுக்கு அங்கே இருக்கிறது. உலகமெங்கும் இருந்து மக்கள் அதை பார் நூற்றுக்கு அதாவது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவிலே பார்க்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள். அங்குள்ள தமிழ் திருச்சபையார் இந்த தமிழ் லைவ் டிவியை தான் ஆப் இறக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதில் எல்லா விதமான கிறிஸ்தவ சேனலும் வரும், செக்குலர் சேனலும் வரும், எல்லா சேனலும் வரும். அதில் உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா சேனலும் அதில் வரும். நமக்கு எது தேவையோ அதை நாம் பார்த்து கொள்ளலாம்.
ஆண்டவர் முப்பத்தி மூன்று வயது வாலிபனாய் ஒலிவ மலையிலே அவர் அமர்ந்திருந்த பொழுது சீஷர்கள் அவரிடத்தில் வந்து கேட்டார்கள். அவர் சொன்னார், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜனங்களுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இந்திய தேசத்தினுடைய நிலைமை தான் கொஞ்சம் சுவிசேஷம் அறிவிக்க முடியாத ஒரு இருள் சூழ்ந்த ஒரு காலகட்டத்திலே நாம் வந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலே தான் இன்னும் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு முறை கூட இயேசு என்கிற பெயர் அறிவிக்கப்படவில்லை. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில்தான் இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படுகிற ஆப்பிரிக்க தேசத்துக்குள்ளே சுவிசேஷம் போனது. முதல் நூற்றாண்டிலே பவுல் சில சபைகளை ஆப்பிரிக்காவிலே ஸ்தாபித்தார். அதன் பிறகு உலக மக்களாலே கண்டுகொள்ளப்படாத ஒரு கண்டம் என்றால் அது இருண்ட கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம். அதில் அநேக ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலே டேவிட் லிவிங்ஸ்டன் உள்ளே போகிறார் மிஷினரியாய். இன்றைக்கு ஒரு நூற்றாண்டு எழுபத்தைந்து சதவீத ஆப்பிரிக்க மக்கள் கிறிஸ்தவர்களாய் மாறியிருக்கிறார்கள். எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் ஆப்பிரிக்கா கண்டத்தின் மக்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் இந்திய தேசத்தில் முதல் நூற்றாண்டிலேயே தோமா நம்முடைய இந்திய தேசத்துக்கு வந்து விட்டார். கிட்டத்தட்ட இருபது நூற்றாண்டுகளாய் இந்தியாவிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டும் ஒரு ஏழரை சதவீதம் தான் இன்னும் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவரை ஒரு முறை கூட அறியாத ஜனங்கள் திரளாய் இருக்கிறார்கள். என்ன காரணம்? ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைகள் இந்தியாவிலே தாமதமாய் நிறைவேறுவதற்கு என்ன காரணம்? நீங்களும் நானும் மிஷினரி பணியிலே சற்று பின்தங்கி இருக்கிறோம் என்று பொருள். மிஷினரி பணிகள் இந்தியாவிலே சற்று பின்தங்கி இருக்கிறது என்று பொருள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் இந்திய தேசத்தில் இன்னும் ஏராளமான மிஷினரிகள், நம்முடைய சபைகளில் உள்ள வாலிபர்கள், நம்முடைய சபையில் உள்ள மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய தெய்வீக அன்பினால் நிரப்பப்பட்டவர்கள் தியாகமாய் மறுபடியும் வட இந்தியாவை நோக்கி நாம் ஊழியம் செய்ய புறப்பட்டு செல்ல வேண்டும். எதிர்ப்புகள் இருக்கும், அதன் நடுவிலே கர்த்தர் நம்மை மகிமையாய் அவர் பயன்படுத்துவார். மக்கள் நம்மை எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
ஆண்டவரும் நம்மை எதிர்பார்த்திருக்கிறார். இந்த உலகத்தின் முடிவு வர வேண்டுமானால் ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூலோகம் எங்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அது அறிவிக்கப்பட முடியாதபடிதான் பிசாசு போராடுகிறான். ஆனால் ஆண்டவர் தன் பலத்தை நமக்கு தருகிறார். நாம் திரளாய் எழும்புவோம். வட இந்திய பகுதிகளிலே ஒரு முறை கூட ஆண்டவரை கேள்விப்பட்டாத மக்களுக்கு நடுவிலே ஆண்டவரை அறிமுகப்படுத்துவோம். ஆண்டவருடைய வருகைக்கு பாதைகளை செவை பண்ணுவோம். வாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். வாலிபர்கள் திரளாய் எழும்ப வேண்டும். ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் இன்றைக்கு வாலிபர்கள் எழும்பி வருகிறார்கள். அதே போல நம்முடைய தமிழ்நாட்டிலும் மறுபடியும் ஒரு கூட்டம் வாலிபர்கள் எழும்ப வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போமா? ஹalleluya, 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 ஹalleluya. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் தேசத்திலே இந்த வருஷத்திலே ஆண்டவரே கோடிக்கணக்கான மக்கள் ஆண்டவரே உம்முடைய பெயரை ஒரு முறை கூட கேள்விப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு நடுவிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஆண்டவரே எங்கள் சபைகளிலிருந்து எங்கள் குடும்பங்களிலிருந்து திரளான வாலிபர்கள் மிஷினரிகளாய் புறப்படும்படியாய் ஆண்டவரே ஒரு பெரிய காரியத்தை எங்களுக்கு நீர் கட்டளையிடுவீராக. ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் இந்தியாவின் மூலை முடுக்குகளிலெல்லாம் பிரசங்கிக்கப்பட ஆண்டவரே உம்முடைய கிருபை நிறைந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்ட ஆண்டவரே உம்முடைய வாலிபர்கள் திரளாய் எழும்ப ஆண்டவரே நீர் உதவி செய்யும் அப்பா. ஆண்டவரே எங்கள் தேசம் ஆண்டவரே இந்தியா இயேசுவை சந்திக்கட்டும், இந்தியா இயேசுவை அறியட்டும். எங்கள் தலைமுறையிலே இந்த பணி செய்து முடிக்கப்பட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரமுடைய வருகைக்கான ஆண்டவரே ஆயத்த பணிகளை நாங்கள் செய்கிறவர்களாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா, காத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு மிஷினரியை எங்களுக்கு எழுப்பி தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.